ஸோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் dl. நம்ம காரை modification பண்ணி ஸோ ஆல் india ட்ரிப்பில் tamil nadu ஃபுல்லாகவே நம்ம ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம்.
இப்போ நான் ஒவ்வொரு
ஸோ எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, நம்ம வண்டியை எப்போ வந்து ஃபுல்லாக இன்டீரியல் காட்டுவீங்க, என்னென்ன செலவு பண்ணியிருக்கீங்க, என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் வீடியோவில் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டதுனால இப்போ லைவாகவே நம்ம வண்டியை வந்து காட்ட போகிறோம். வாங்க நம்ம gypsy Vala காரை போய் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க நாமக்கல்ல பார்த்து பார்த்து பண்ணது. சில இது கேரளாவிலேயே ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் வந்து சில்வரில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்ம மாடலு. அதனால் கொஞ்சம் சில்வர் கலரில் ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டணும். அப்புறமேட்டு நம்ம modification பண்ணலாம் அப்படின்னு இந்த ஆல் india ட்ராவல்ஸ் போகலாம் அப்படின்னு கிளிக் ஆனதுனால இந்த மாதிரி கலர் மாற்றுவோம், இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணது தான் இந்த பிளாக் கலரு. ஸோ முழுக்க முழுக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இது. இந்த வண்டியை பார்த்தோன்னா முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா இந்த வண்டியாக இப்படி பண்ணீங்க அப்படின்னு இருக்கும். ஃபுல்லாகவே நிறைய கிராச்சஸ் இருக்கும், நிறைய அடிபட்டிருக்கும். ஏற்கனவே இன்னொருத்தர் வச்சுருந்தவர் நல்லா வண்டி ரொம்ப அடிபட்ட கண்டிஷனில் தான் கொடுத்தாரு, நம்ம வாங்கினோம். அதே மாதிரி நிறைய துரு பிடிச்சிருச்சு, அடியிலெல்லாம் ஃபுல் துரு. பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க துரு பிடிச்சி கரு கரு கருன்னு இருந்துச்சு சில்வரில். இந்த லைட்டு டூமு கேரளாவில் தான் பண்ணோம். நல்லா அருமையாக சூப்பராக பண்ணி கொடுத்தாரு ஒரு பிரதர் வந்து எல்இடி ப்ராஜெக்டரோட நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்தாரு கேரளாவில். இவர் பண்ணவர் தான் இந்த பம்பரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம்பரே பார்த்தீங்கன்னா ஆம்னிக்கே நல்லா ஃபேஸ் கட்டுக்கு நல்லா அமைஞ்ச மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடி ஃபேஸ் மாதிரி இருக்கும். ஆடி கார் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி இந்த பம்பர் ரெடி பண்ணி கொடுத்தாரு. இதே மாதிரி பின்னாடி ஒரு பம்பர் இருக்குது, அந்த பம்பர் அவர் தான் பண்ணி கொடுத்தாரு. அலாய் வீல் வந்து இங்கே உக்கடத்தில் பார்த்தோம். ரொம்ப நாள் இந்த வேலையே ப்ராசஸிங் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் நடந்துருக்கும் போது ஸ்டார்டிங்கே நான் அந்த வீல் என்ன மாதிரி போடலாம், நம்ம காருக்கு என்ன மாதிரி காரு அலாய் வீல் போட்டால் சூ சூட் ஆகும் அப்படின்னு தேடி இருக்கும்போது தான் உக்கடத்துக்கு போன உடனே இந்த அலாய் வீல் நல்லா கச்சிதமாக நம்ம வண்டி கிடச்சிச்சு. அதே மாதிரி டயரும் இந்த வண்டிக்கு மறுபடியும் டயர் புதுசாக தான் போடணும், பழைய டயர் போட முடியாதுன்னு சொல்லி தான் இந்த வண்டிக்குன்னே டயரு வாங்கி பண்ணோம், புது டயராக வாங்கி போட்டோம். ஸோ நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா இது உக்கடத்தில் தான் வாங்கினோம். இதுவும் ஸ்பாய்லரு. லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டால் லெஃப்ட் இண்டிகேட்டர் எரியும், ரைட்டு இண்டிகேட்டர் போட்டால் ரைட் எரியும், பிரேக் அடித்தா லைட் எரியும். இதை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, அத்தனை நாள் தேடி அலைஞ்சோம். இந்த பாக்ஸ் கிடைக்கணுமே வாங்கணுமேனு அலைஞ்சி நாங்கள் கேரளாவில் போய் வாங்க போனோம். வேறு யாரும் இல்லை, நம்ம கேமராமேனும் நானும் தான் போனோம். போகும்போது ஜாலியாக டிக்கெட் கிடச்சிருச்சு, போயிட்டோம், இறங்கிட்டோம். இந்த பாக்ஸ் எடுத்து ஆட்டோவில் ஏற்றவே முடியலன்ட்டானுங்க. ஆட்டோவில் ஏற்றி கயிறை கட்டி அவன் முடியவே முடியாது. கடைசியாக ஒரு ஆட்டோக்காரர் வந்து ஹெல்ப் பண்ணார், வந்தார், ஏற்றி மறுபடியும் ஜங்ஷன்லேயே இறங்கிட்டோம். அங்கே பார்த்தா எல்லாருமே டிக்கெட் செக் செக் பண்ணுறவர், போலீஸு எல்லாருமே, இது என்ன பாக்ஸ், எங்கே கொண்டு போகிறீங்க, எதுக்காக கொண்டு போகிறீங்கன்னு. நம்ம காருக்கு டாப் பாக்ஸுங்க, ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கலாம், கேமரா ஸ்டாண்டு இந்த மாதிரி தேவையான பொருட்களை மேலே வச்சுக்கலாம், அதுக்காக தான் நான் வாங்கிட்டு போயிருக்கேன் அப்படின்னு ஒன்று. இதெல்லாம் நீ இங்கெல்லாம் ட்ரெயின்லலாம் கொண்டு போக முடியாது, இம்மா பெருசாக இருக்குது, நீ என்ன பண்ணுன்னா புக் பண்ணிட்டு கொண்டு போ அப்படின்னு. சரி ஓகே, அங்கே இருக்கிற ஒருத்தர் அந்த கூலியாளிகள் தூக்கிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் கையில் கொடுத்து நூறுரூவா கொடுங்க அப்படின்னு எடுத்துகிட்டு போனால் அவர் ட்ரெயின்லேயே எங்களை விட்டுட்டு போயிட்டார். விட்டுட்டு நீங்கள் டிடிஆர் வந்தால் நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னு. நம்மளுக்கே மலையாளம் பறையான், அது நம்மளுக்கு வராது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா தம்பி தூக்குடா தம்பி அப்படின்னு புக் பண்ணுற இடத்துல கொண்டு போய் புக் பண்ணால் ட்ரெயின் கிளம்புற டைம் அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து புக் பண்ணி நேராக பாக்ஸ் ட்ரெயின் பாக்ஸ் முன்னாடி பாக்ஸில் கொண்டு வந்து போட்டாங்க. நாங்கள் பாட்டுக்கு ட்ரெயினில் ஏறிட்டோம், சீட்டே கிடைக்கல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக வந்து சீட்டு நல்லா சீட்டாக கிடச்சிருச்சு. ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்துட்டு விடிய விடிய இந்த ரெண்டு நாளும் நாங்கள் தூங்கவே இல்லை, கேமராமேனும் நானும் அப்படியே மாற்றி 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 உட்காந்து உட்காந்து நேராக என்னுடைய நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி salem ஜங்ஷனுக்கு நாங்கள் வந்துட்டுருக்கோம், முன்னாடியே வந்துட்டு டிடிஆரோ இல்லைன்னா அங்கே இருக்கிற யாராச்சும் அந்த பாக்ஸ் தூக்குறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா நம்ம பாக்ஸ் முன்னாடி தூக்கி வச்சிருவாங்க, கொஞ்சம் வாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்களெல்லாம் வந்தாங்க. வந்து இந்த பாக்ஸை இறக்கிட்டு நாங்கள் காரில் கொண்டு வந்து அலப்பறை இருக்குது, காரை சீட்டை கழட்டி அதுக்குள்ளே சொருவி அந் இந்த பாக்ஸ் அடியில் நான் நீட்டாமல் படுத்து பயங்கரமான கஷ்டத்தில் இந்த பாக்ஸை தூக்கிட்டு வந்தோம். ஸோ கொண்டு வந்தது வேஸ்ட் ஆகலை, அருமையாக ஃபிட் பண்ணி காரில் இருக்கிற எல்லா லக்கேஜும் முழுக்க முழுக்க போட்டோம். அருமையாக இருக்குது, பாக்ஸு பார்க்குறதுக்கே ராயலாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம இன்டீரியர் உள்ளே போக போகிறோம். உள்ளே என்னென்ன பண்ணியிருக்கோன்னு காட்ட போகிறோம் வாங்க. பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல்லாக ரெட்டு. நம்ம சீட்டு காருக்கு வந்து ரெட்டு தான் போட்டிருக்கோம். வெளியே பிளாக்காக இருந்தாலும் உள்ளே ரெட்டு பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மூணு கட்டிங்காக இருக்கும். இங்கே ஒரு பாக்ஸு, இங்கே வந்து சென்டரில் ஏதாச்சும் ஸ்டாண்டு கீண்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா சப்பல் அடியில் போட்டுக்கலாம். அப்படியே பெட்டு மாதிரி ஆக்கியாச்சு. இது ஒரு பாக்ஸு, பக்கத்தில் வந்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்களேன், இது full and full box. Camera வச்சுக்கலாம், தண்ணி பாட்டிலு, இது மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒரு பாக்ஸு ஏறி உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டு, இந்த மாதிரி தூங்கிக்கலாம். அவ்வளோ அழகாக ஜாலியாக ஒரு ஆயிரம் கிலோமீட்டர்னாலும் ஜாலியாக தூங்கிட்டு போகலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் வந்து அங்கே அந்த ஸ்டேரிங்கு ஃபுல்லாக நம்ம ரேஸ் காருக்கு போகிற மாதிரி ஸ்டேரிங் இருக்கும். அதே மாதிரி கீர் போடுற இது கூட நம்ம புதுசாக அப்டேட் பண்ணோம். சீட்டு மேக்ஸிமம் நல்லா ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் உட்காந்து போகிற அளவுக்கு சீட்டு நல்லா ஒரு பத பதப்பாக உட்கார்ற மாதிரி நீட்டாகவே நல்லா இருக்கும். அதே மாதிரி மேட்டு, அதே மாதிரி இன்னும் சிஸ்டம் எதுவும் போடலை, அது ஆண்ட்ராய்டு சிஸ்டம் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி முன்னாடி கேமரா பின்னாடி கேமரா பார்க்க போகிறோம். இன்னும் குயிக்காக வேலை போய்கிட்டு தான் இருக்குது, செலவுகள் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ ஆல் india ட்ராவலில் முழுக்க முழுக்க எல்லாமே நம்ம போடுற வீடியோ லாகர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் இந்த gypsy Vala சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிங்கரிங் ஃபுல்லாகவே அடித்து மேலே டாப்பெல்லாம் நல்லா வெல்டு வச்சு நல்லா சூடு பண்ணி த தட்டி நிறைய டிங்கரிங் வேலை ஆச்சு. அதே மாதிரி முன்னாடியெல்லாம் இங்கெல்லாம் நல்ல நிறைய ஒடுக்கு இருந்துச்சு. அந்த ஒடுக்கெல்லாம் எடுத்து விட்டு இந்த சைடெல்லாம் வெல்டெல்லாம் வச்சாங்க. ஏன்னா துரு பிடிச்சதெல்லாம் கட் பண்ணி எடுத்து எக்ஸ்ட்ரா பண்ணி நம்ம வேலையை செஞ்சுருக்கோம்.
I can feel it, I can feel it. I can feel it, I can feel it. Tell me now how you want. Tell me now how you want. I can feel it, I can feel it. I can feel it, I can feel it. I can feel it, I can feel it. Oh, girl. I can feel it slipping away again. And now my love for you is so strong, girl. I can feel it slipping away again. I can feel it, I can feel it. I can feel it, I can feel it. Tell me now how you want. Tell me now how you want. I can feel it, I can feel it.
I can feel it, I can feel it. I can feel it, I can feel it, oh, girl. I can feel it slipping away again. And now my love for you is so strong, girl. I can feel it slipping away again. I can feel it, I can feel it.
So guys, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. முழுக்க முழுக்க வந்து பயங்கர எதிர்பார்த்து தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ பயங்கர செலவும் ஆயிருக்குது. நம்மளுக்கு வந்து ஆம்னியில் ஒரு இருப்பு இருக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இந்த வண்டியை எடுத்த, பண்ண பிடிச்ச, அதுக்கு நல்ல காரை எடுத்துருக்கலாமா அப்படின்னு. நம்ம சந்தோஷத்துக்கு என்ன வேணால் பண்ணலாம், உங்கள் சந்தோஷத்துக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். வண்டி ரெடி ஆயிடுச்சு, ஆல் india கிளம்ப போகிறோம். விரைவில் சீக்கிரமாக நம்ம டீமோட ஒரு களை கட்ட போகுது ஆல் இந்தியாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா tamil nadu ஃபுல்லாகவே நம்ம போயிட்டுருக்கோம். கொஞ்சம் இந்த சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் இருக்குது, அது முடித்த உடனே ஆல் india கிளம்ப போகிறோம். இந்த மாதிரி அப்டேட் வரணும்னா நம்ம gypsy Vala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவிலையும் மறக்காமல் gypsy Vala வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.